நான் வேணும்னு தான் அடிச்சேன்.
எனக்கு தெரியுது, நான் நீ
இவனுங்களை என்ன சொல்லி கூப்பிடுறது? சரியான எச்ச பொறுக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அந்த பொண்ணை போட்டு அப்படியே அடிச்சுட்டு நான் வேணும் தான் அடிச்சேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரியான மனசாட்சி இல்லாத ஜென்மங்கள் எல்லாம்.
கழுத்துல அடி ஒரே அடியா முடிஞ்சு எங்க ரெண்டு பேரும்.
விக்ரம் அதுக்கு மேலே கழுத்திலே அடி ஒரே அடியாக முடியும்னு சொல்லிட்டு அவளை வந்து கொலை செய்ய பார்த்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த சேனல், இந்த எச்சப்பொறுக்கி சேனல் வந்து பார்த்துட்டு சும்மா இருந்திருக்கு. பார்வதியை ஒரே அடியாக முடியும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீக்கெண்டில் இது கேட்டாங்களா?
லெஃப்ட் கண் சொன்னியா, ரைட் கண் சொன்னியா?
இதில் திவாகரும் கூட்டு சேர்ந்து யாரை நம்புறது அந்த வீட்டில்? ஆக்சுவலாக இந்த வீடியோஸில் அன்னைக்கே பார்த்தோம். ஆனால் சரி பாருக்காக அவள் தான் உள்ளே இருக்காளேன்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருந்தோம். இனிமேலும் விட்டு வைக்க முடியாது. நீங்கள் என்னெல்லாம் அன்னைக்கு எச்சத்தனம் பண்ணீங்களோ, இது வரைக்கும் அந்த ஷோவில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ எல்லாமே வந்து போட்டு வைக்க போகிறேன்.
இவர்தானா?
இவரு கொடுத்திருந்தாரா? நான்
இதுக்கு யாரெல்லாம் கூட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்களேன். சாந்திரா, சபரி, அதுக்கப்புறம் விக்ரம், ரஜின் சொல்லவே தேவையில்ல. இவனுங்கெல்லாம் வந்து சாந்திராவுக்கு நடந்த அநியாயத்துக்கு வந்து சபரி வந்து காப்பாத்துனாங்க, விக்ரம் வந்து காப்பாத்துனாங்க. சபரி ரொம்ப நல்லவன், மனசாட்சி உள்ளவன் சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்தார்ல விஜய் சேதுபதி. ஏன் இந்த கிளிப்ஸ் அவருக்கு யாருமே வந்து அனுப்பி விடலையா?
கொடுத்துரு.
நீ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்த, நீ ஒன்னு கொடுத்த. ஆனா நான்
ஆனால் எல்லாம் கரெக்டான கேங்காக தான் இருக்குது. எல்லாமே வந்து டாக்ஸிக்கு. இதில் எப்படி வந்து பாரு செட் ஆவாங்க? கண்டிப்பாக வந்து பாரு வந்து ஓடுவனாக தான் இருப்பாங்க.
சொன்னதான் எடுத்துக்கிட்டேன். நீ கழுத்துல மிதிக்க சொன்னால அது எனக்கு மனசு வரல. உன்
விக்ரம் சொன்னானா கழுத்தில் மெதின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு வரல, உன் அளவுக்குலாம் எனக்கு மனசு வரல, அதனால தான் வந்து மெதிக்கலன்னு சொல்லிட்டு. எங்க இதெல்லாம் பிக் பாஸ் டெலிகாஸ்ட் பண்ணாங்களா எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் லைவ்ல இருந்தது. அட்லீஸ்ட் இதை பார்த்தாவது அந்த விஜய் சேதுபதி கொஞ்சம் அறிவு வேண்டாம்.
இறக்கம் எனக்கு இன்னும் வரல.
இப்படி ஏத்துனது கழுத்துல தானே மிஸ் இருந்து.
நேற்று சாந்திராக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசினாங்களே உலகம் ஃபுல்லாகவே. ஆனால் இது என்ன நினைக்கிறீங்க? இவ எப்படி வந்து பிளான் போட்டு கொடுக்குறா பாருங்களா அவளை முடிச்சு கட்டுறதுக்கு.
இருக்கிற எல்லாத்தையும் ஒரே ஆளு பிக் பாஸ் சொல்லிட்டு வெளியே தருவாரு.
அப்படியெல்லாம் சொல்லாத.
இருந்தாலும் பார்வதியை சுற்றி இவ்வளோ விஷ சர்ப்பங்கள் சுற்றிட்டு இருந்தது பாருங்களா. இதில் வந்து பார்வதி 90 டேஸ் வந்ததே பெரிய விஷயம். எப்போ சான்ஸ் கிடைக்கலாம், எப்போ அவளை வந்து போட்டு தள்ளலாம், எப்போ இந்த ஷோவில் இருந்து தூக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தானுங்க இவனுங்க.
டேய், இங்க பாரு, ஷேர் எல்லாம் தர முடியாது, ஓகேவா?
வாரம் ஒரு பிசிக்கல் டாஸ்க்ல.
சாந்திரா வந்து நடிப்பின் அரக்கி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவளுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து நடிக்க தெரியுமா? அது எப்படி ஒரு பொண்ணை வந்து போட்டு தள்ள பிளான் பண்ணிட்டு அவ கூடயே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக சுற்றிட்டு இருக்கா? இவெல்லாம் பொண்ணா இல்லை ராட்சசியா சொல்லுங்க?
இது பாரு, இது மிஸ் ஆயிடுச்சு, நான் ஷேர்லாம் தர மாட்டேன்.
ஏங்க இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பொண்ணோட கண்ணு சரியா வரத்துக்கே 2 வாரம் ஆயிடுச்சு. உடனே வந்து சண்டை போட்டாங்களே பாருக்கிட்ட இந்த விக்ரம்லாம். என்னதான் கல்லு மனசா இருந்தாலும் ஒருத்தரை நம்ம இப்படி அடிச்சிருக்கோம், கொஞ்சமாவது ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கா? இந்த ஜென்மங்களெல்லாம் யார் வந்து பிக் பாஸ்ல எடுத்தாங்க?
திவ்யா சூப்பர். அப்பாடு.
இது வரைக்கும் வந்து பிக் பாஸ்லேயே வந்து செம்ம பாய்சனான கண்டஸ்டன்ஸ் வந்து இருக்கிறது இந்த சீசனில் தான். இதில் 1 2 இல்லை, எல்லாமே அதாவது மெஜாரிட்டியே வந்து பாய்சனாஸ் தான் சுற்றிட்டு இருக்கு. எப்படிப்பா எப்படி இந்த செலெக்ஷன்லாம் பண்ணீங்க, கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
சாமி.
இவனுங்க பண்ணாத விஷயமா என்ன, எவ்வளோ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தாங்க பாருங்க விஜய் சேதுபதி முன்னாடி.
என்ன ஒரு வாரத்துக்கு என்ன ஐயையைய.
இந்த சபரி வேஷம் வந்து இவ்வளோ பண்ணியிருக்கு. இவனுக்கு வந்து இவன் நல்லவன், இவன் ரொம்ப மனசாட்சி உள்ளவன், கேமு கூட பார்க்க கார்லேருந்து இறங்கி ஓடி சாந்திராவை காப்பாத்துறதுக்காக போனான்னு சொன்னாங்கல்ல விஜய் சேதுபதி நேற்று எபிசோட்ல. சபரி வந்து அந்த அளவுக்கு நல்லவன் சொல்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன அர்த்தம்? அந்த வீக்கில் சாந்திரா வந்து இது மாதிரி பிளான் பண்ணிட்டு இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு தான் யோசிக்குது, ஐயோ இது வேற தப்பாக போயிருமோன்னு சொல்லிட்டு உடனே வந்து பிளைட் மாற்றிட்டாங்க. அப்படியே பாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து நடிக்கிறாங்க. அந்த வீக்கெண்டில் கூட அவங்க மூஞ்சி பார்த்தீங்களா, அப்படியே பயந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மூஞ்சி தான் வந்து இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே வந்து சிரித்து பேசி நீ அடிக்க வேண்டியதானே கொல்ல வேண்டியதானு சொன்னது. யோசிச்சு பாருங்க மக்களே, இவங்க வந்து எவ்வளோ பெரிய கேடியாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து மனசாட்சி இல்லை இவளுக்கு. அன்னையிலேருந்து நடிச்சிட்டு இருக்கா. அப்போ இவ்வளோ நாளாக வந்து ஃபுல்லாக நடிப்பு தான். இவளெல்லாம் போய் காப்பாத்துறதுக்காக இல்லைன்னா இவளை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நேற்று விஜய் சேதுபதி ஒரு ட்ராமா பண்ணாங்களே, பொறுக்க முடியலப்பா.